தயவு செய்து அவர் விசால் சொன்னதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு தயவு செஞ்சு படம் பண்ண வாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துல ஒரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு ஒரு குட்டி ராபிட் ஃபயர் ஒரு நாலஞ்சு அஞ்சு கேலி மட்டும் குட்டி குட்டியா நீங்க உங்க கூட அப்படியே நடிகர் பிரியன் இயக்குனர் பிரியன் யாரு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் மைக்ல நடிகர் வேலை தான் ஈஸியாக இருக்கு தமிழ் பாடலாசிரியை உருவாக்குறதுக்காக தமிழ் திறப்பாக கூட உருவாக்கினீங்க அடுத்து சினிமாவில இருக்கிற இருபத்தி நாலு டிப்பார்ட்மெண்ட்லேயும் மக்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு தமிழ் துறை கூடம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கினீங்க அடுத்து என்ன பண்ண போகிறீங்க பயங்கரமாக இருக்குது விஜய் சட்ட கே கொண்டே கேள்லாம் என்கிட்ட கேட்டுருக்கீங்க ஒன்றும் பண்ண மாட்டேன் அடுத்து பரமணம் அவ்வளோ தான் அவர் ரெடியாக போயிட்டார் ஆல்ரெடி அடுத்து அவங்க சொன்ன மாதிரி அரணம் டூ எப்போ கொஞ்சம் ஒரு நாள் கூட ஹீரோ நடிச்சுட்டா அப்புறம் வரேன்னு இறுதிய நிறைய குட்டி கேள்வி நீங்கள் படத்தில் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்கீங்க குறியீடாகவும் இருக்குது நேரடியாகவும் சொல்லியிருக்கீங்க இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் சேர்ந்துருக்காங்க இங்கேயும் நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் ஒரு நல்ல விஷயம் அதில் தான் ஆரம்பிக்க போகிறேன் சிறப்பு தொடங்கையா சுயம் கொழுத்தீர் படைப்பாளனாக்கி தமிழ் தாய்க்கு வணக்கம் மேடையில் வீட்டிருக்கக்கூடிய கூடிய அன்பர்களுக்கு வணக்கம் என்றும் நான் மதிக்கக்கூடிய அன்பு நிறை பத்திரிகை ஊடக அன்பர்களுக்கு வணக்கம் தமிழ் திரைப்பாக்கூட சொந்தங்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் அவர் எங்களுடைய நவசு சொன்னார் அறம் வெல்லும் அதுதான் செய்தி என்றைக்குமே அறம் வெல்லும் எத்தனை துயர் வரினும் எத்தனை தடை தரினும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து என்றும் முடிவில் அறம் வெல்லும் அதுதான் அறணத்துடைய கண்டென்ட் என்னங்கடா எப்போ பார்த்தாலும் நாலு பேர் மேடையில் உட்காந்துருக்கீங்க நாங்கள் என்னங்க பண்ணுறது கூப்பிட்டா தானே கூப்பிட்டா வந்தால் தானே நாங்கள் தான் வர்றோம் அதனால் நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம் கூப்பிட்டுலாம் பார்த்தாச்சு சரி பரவாயில்ல ஏன் அதான் ஆடி லஞ்சில் கூப்பிட்டு விட்டுற தானே நினைக்கிறீங்க இருந்தாலும் கூப்பிட்டேன் ஒரு மரியாதைக்கு சரி அது பரவாயில்ல அதே டைராக் ரிப்பீட் பண்ணிக்கோட ஆடி லஞ்சில் இருந்த சிறு புள்ளி பெரும் புள்ளி சேரேன் சரி ரொம்ப மகிழ்ச்சியான மேடை இது ஒரு இரண்டு பகுதியாக பேசுறேன் முதல் பகுதியை கொஞ்சம் சாஃப்ட்டாக ஆரம்பித்து அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு ரெண்டாவது பகுதியில் வழக்கம்போல் நம்ம சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு அது நாளைய பேருக்கு பயன்படும் நான் கற்றுக்கிட்டதையும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு இந்த ரிலீஸில் அதை ரெண்டையும் பேசிடுறேன் ஸோ முதல்ல இந்த சிங்கப்பாதை ரஜினி சார் காயினு சுண்டு அந்த மாதிரி புத்தர் ஹிட்லர் மாதிரி ஃபஸ்ட்டு சாஃப்டாக போயிடுறேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க அரணம் வந்து இதே மேடையில் நான் நின்று ஒரு வார்த்தை சொன்னேன் இந்த படத்தை வந்து சிக்கல் இந்த இந்த இதை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி நான் நிற்கும் பொழுது ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது இந்த கதை நல்ல கதை அதுக்கான உழைப்பை நான் தருவேன் அப்படின்றது அதை இன்னைக்கு செய்து அது ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் இருபத்தைந்து நாள் வெற்றி படம்ன்றது சாதனை இனி அதை தவிர்க்க முடியாது இதை உறக்க சொல்ல வேண்டியிருக்கு ஏன்னா வேற வழி இல்லை ஏன்னா அடுத்த வாரத்தில் வந்த பொங்கல் படங்கள்லாம் நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக அவங்களும் இருபத்தஞ்சு நாள் கொண்டாட வாய்ப்பு இருக்கு அப்போ இது காணா போயிடும்ல அப்போ நம்ம செஞ்சதை நம்ம சொல்ல இன்னைக்கு உறக்க கத்தி நாங்கள் இருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிலையில தான் நம்ம இருக்கோம் மற்றவங்க சொல்கிற இடம் வேற இன்னைக்கு நம்ம சொல்லிக்கணுன்றதுனால தான் இதை வந்து பதிவே செய்தே நான் ஏன்னா இல்லாட்டி இது காணா போயிடும் ஏன்னா நாங்கள் ஜனவரி அஞ்சு வந்தோம் அவங்களாம் பொங்கலுக்கு வந்தாங்க எப்படி அடுத்து இருபத்தஞ்சு சக்ஸஸ் மீட்டு இப்பயே மூணு நாள் நாலு நாள் சக்ஸஸ் மீட்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அதனால் இது அழுத்தமாக சொல்லிருக்கா தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பட நோக்கமே ஏன்னா இது எங்கோ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தயாரிப்பாளருக்கு ஒரு புது இயக்குநருக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை இந்த அருணம் வழங்கும் ஓ ஜெயிச்சலாம் போல இருக்கு சாத்தியம் தான் போல இருக்கு சின்ன படம் பண்ணலாம் போல இருக்கு அப்படின்ற விஷயத்த அது குறித்து நான் விரிவா பேசுறேங்க ரொம்ப மகிழ்ச்சி முதல்ல கடகடன் நான் எல்லாருக்கும் நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிடுறேன் முதல்ல தமிழ் திரைக்கூடத்தை சார்ந்த தயாரிப்பாளர்களுடைய நன்றியை சொல்றேன் ஏன்னா வெறும் கதையை மட்டுமே கேட்டு நம்பி அந்த கதையை புரிந்து கொண்டு என்னோட வந்து கைகோர்த்து நின்ற என்னுடைய தமிழ் திரைக்கூடத்துடைய தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி உங்களுக்கு அடுத்ததாக என் கூட கைகோர்த்து நின்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் ஏன்னா நிறைய பேரும் உங்களுக்கு எல்லாரையும் சொல்லணும் இதில் நான் எல்லாரையும் சொன்னதா எடுத்துக்கணும் ஒளிப்பதிவு வாழ ஆரம்பிச்சு படத்துக்கு பாட ஆரம்பிச்சு இசையப்பாளர் ஆரம்பிச்சு எல்லாரையுமே நான் இதில் சொல்லிடுறேன் என்னுடைய நடன இயக்குநர்கள் ஆரம்பிச்சு எல்லாரையும் மொத்தமா ஒருத்தரையும் நான் உடலை அப்படி நீங்க எடுத்துக்கணும் உதவி இயக்குநர்கள் ஆரம்பிச்சு எனக்காக லைட் பிடிச்சவங்க லைட்டை மேலே போட்டவங்க அதை வந்து ஆரம்பித்து நான் எல்லா எல்லாருக்கும் இந்த தருணத்தில் வண்டி ஓட்டினவங்க மொத கொண்டு மொத்தமாக சொல்லிடுறேன் அவங்க எல்லாருடைய கலவை தான் ஆரணம் அவங்க எல்லாருக்கும் இந்த வெற்றி போய் சேரும் அவங்க எல்லாருக்கும் இது சாத்தியம் அவங்க எல்லாருக்கும் இதை நான் பகிர்ந்துக்கிறேன் ஒன்று ரெண்டாவது வருஷம் அதாவது நான் மேடையில் பேசினேன் நிறைய பேர் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க சார் நீங்கள் திருப்பி அவங்கள பற்றி அழுத்தமாக பேசுங்கள் சார் அப்படின்னு என்னென்னா நான் சொன்னது தான் கட்டேசி நிமிடம் வரைக்கும் ஒரு கதை நாயகி வருவாங்களா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு எனக்கு சின்ன சின்ன நிகழ்ச்சி கூட அதாவது நான் இந்த ஆடியோ லான்சில பேசிட்டு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பதிமூணு தொலைக்காட்சிகள்ல இருபத்தி ஐந்து யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கேன் எல்லாத்துக்கும் சலிக்காம சாப்பிடக்கூட நேரம் இல்ல ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் வந்து கூட வந்து உட்காந்து அந்த படத்துக்கான ப்ரொமோஷனை பண்றாங்க ஏன்னா அந்த உன்னொரு பொண்ணு வரல அந்த உன்னர் பையன் உயிரோட இருக்கானா இல்லையானு எனக்கு தெரியல ஆனா எங்க இருக்காங்கன்னு தெரில அதனால் வரவே இல்லை அதை நான் விட்டுட்டேன் விட்டுருங்க எவ்வளோ தூரம் கூப்பிட்றது அவங்கவுங்க படத்துக்கு அவங்க தான் வேலை செய்யணும் நம்ம ஹரிவுத்ரா சார் கூட சொன்னார் தூக்குதறியில் வந்து பிரச்சனை எல்லாம் யார் வர மாட்டேங்கிறாங்கன்னு சரி அது வேணங்கிறாரு சரி அதனால் அதோடைய வலிமை என்னன்னு எனக்கு தெரியுது ஒரு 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 லான்ச்சுக்கும் ஒரு ஒரு சின்ன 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 விஷயத்துக்கும் நாங்கள் தேட்ரு விசிட் போனோம் பாருங்கள் கடைக்கோடி கிராமத்து வரைக்கும் நான் போனேன் அங்கேயும் அவங்க வந்து நின்னாங்க அது வந்து பெரிய விஷயம் ஒரு கதைநாயகி வந்து அவ்வளோ அவ்வளோ செய்யணும்னு அவசியம் இல்லை அது அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்பை காமிக்கிது ரொம்ப ரொம்ப நன்றி வருஷா ரொம்ப நன்றி ரொம்ப சிறப்பு மற்ற என்னுடைய அனைத்து பேருக்கும் நன்றியை திருப்பி சொல்லிக்கிறேன் ஒட்டு மொத்தமாக அடுத்ததாக ஹரிவுத்ரா சார் அதாவது நான் ஓடுறேன் எனக்கு ஒரு விஷயம் இருக்கு எனக்கு அது செஞ்சாகணும்னு இருக்கு அப்படின்னா அது அவருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்ப அவருக்கும் அதே நேர்த்தியும் காதலும் இருந்ததால் மட்டும்தான் இது சாத்தியம் ஆச்சு அவர் இல்லைன்னா அது சாத்தியம் இல்லை உத்ரா ப்ரொடக்ஷன் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை நான் போகிறேங்க அப்படின்னா நான் மட்டும் இப்படி போகிறது நீங்கள் வாங்க சார் சொல்லி என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு எத்தனை தேட்டர் ஓனர்கள்ட்ட பேசியிருப்போம் எத்தனை பேர்ட்ட பேசியிருப்போம் எங்கள் போஸ்ட் வைக்கல என்னென்னமோ அவ்வளோ இழுத்துட்டு கூட ஓடினார் ஒரு வெளியிட்டாளர் வந்து சென்சார் ஸ்கிரிப்ட்டுக்கு வரணும் அவசியம் இல்லை எல்லாத்துக்கும் வேலை பார்த்தார் அவர் அப்படி ஒரு வெளியீட்டாளர் கிடைப்பாரான்னு எனக்கு தெரில அப்படி யாரக்காது உங்களுக்கு வேணும் சரியான ஒரு வெளியீட்டாளர் வேணும் உங்களுடைய படத்தை அடுத்த கட்டம் கொண்டு போகணும்னா இந்த இடத்தில் நான் உரிமையோடு பரிந்துரை செய்கிறேன் ஹரி அவர்களை தொடர்பு கொள்ளுங்க அவர் படமாக அதை எடுத்து அவர் வேலை செய்வார் அதனால தான் இன்றைக்கி இந்த மேடை கூட சாத்தியம் அவருடைய ஒத்துழைப்புனால தான் இல்லைன்னா இந்த மேடை சாத்தியம் இல்லை நான் படம் பண்ணிட்டேன்னு வச்சு நான் என்ன பண்ணுறது அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அந்த நேர்த்தி தான் நன்றி சார் அந்த மகிழ்ச்சி அத்தனை பேருக்கு நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன் நான் விஷயத்துக்கு போயிடுவோம் அரணம் என்ன செய்தது என்ன தந்தது இதே மேடையில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இந்த படத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த புது படம் இந்த சின்ன படங்களுக்கு இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது எங்களை சுற்றி இவ்வளோ போராட்டங்கள் இருக்குது எங்களை ரிலீஸ் பண்ண விட்டா பார்ப்போம் எங்களை முதல்ல தேட்டரு கொடுத்தா பார்ப்போம் எங்களை ஒரு வாரம் நிற்க வச்சாங்கன்னா பார்ப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் வந்து இந்த மேடையில் பதிவு செய்திருந்தேன் அதில் எனக்கு ரெண்டு வகையான அழைப்பு வந்தது அன்னைக்கு நான் பேசிட்டு கீழே இறங்கின உடனே எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது அழைப்பு தம்பி வளர்ந்து வர்றீங்க ஏன் இப்படி அதாவது அக்கறையான மிரட்ட அக்கறையான மிரட்டெல்லாம் வந்தது எனக்கு உன் வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சி சொல்லுவாங்கல்ல அப்படி கொஞ்சி எல்லாம் சொன்னாங்க அதுக்கெல்லாம் ச தெரிஞ்சுதான் நம்ம பேசுறோம் அந்த மேடையில ஏறி இந்த பிரச்சனைகளை இந்த அரசியலை இந்த சிக்கல்களை பேசுறோம் அப்ப அதெல்லாம் பரவாயில்லங்க நான் அது ஓகே ஓகேன்னு சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன் நல்ல நல்லா இருந்துச்சு இந்த மிரட்டினதெல்லாம் நேரா மிரட்டல குழந்தைக்கு மருந்து கொடுக்கும்போது நேராக நேரா குடிக்கலாம் தேனை தடி கொடுப்போம் அந்த மாதிரி கொஞ்சம் பாத்துக்கப்பா இப்போதான்ப்பா நீ வர்ற படலாசிரியா நீ இருக்கீங்க ஆனால் நடிகராக இப்போ தான் மேலே வர்றீங்க எல்லாரையும் பெரிய பெரிய ஆளெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்தது எனக்கு ஒரு புன்னகை தான் இருந்தது நானும் இது கால் வரும்னு தெரிஞ்சுதான்னு நம்ம பேசுகிறோம் அதனால் அது இருந்தது அதே உணர்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பு இருந்தது அவ்வளவு தயாரிப்பாளர்கள் பேசும்போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது சார் சத்தியமான உண்மை பேசுனீங்க சார் சத்தியமாக பேசுனீங்க சார் எங்க சார்பாக பேசுனீங்க சார் ஒன்றும் பண்ண முடியல சார் பேசும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது அதோட சிறப்பான மகிழ்ச்சி என்னன்னா அதிலிருந்து பாத்தீங்கன்னா பேசுபொருள் முழுக்க ஒரு நாலு வாரம் நம்ம தான் இருந்துச்சு கடைசி இப்ப எஸ் பேசுன பேசின வரைக்கும் போன நிகழ்ச்சி வரைக்கும் நம்ம கண்டுதான் போயிட்டு இருக்கு ரொம்ப மகிழ்ச்சி சின்ன படத்துக்கு பிரச்சனையா இந்த விஷயங்கள் ஏன் ரீரிலீஸ் படத்துக்கு பிரச்சனைமோ பெரிய பட்ஜெட் படங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அது எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஒரு பெரிய விவாதமா வந்தது இந்த அறிவார்ந்த விவாதத்துக்காகவும் இந்த பேச்சுக்காக மட்டுமே தான் நான் பேசினேன் அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அது போய் சேர்ந்துருச்சுன்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப நன்றி எனக்கு இந்த தரத்துல ஏன்னா இது எனக்காக நான் பேசலை அது ஒட்டுமொத்த எனக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சினிமாக்காக நான் பேசினேன் அது கடைசிக்கும் பாடு பொருளாகிட்டு ஒரு கேப்டன் இல்லருடைய ஒரு ரிவியூலாம் ஒருத்தர் சமத்துட்டு திட்டியிருந்தார் பார்த்தேன் நான் எங்களுக்கு படம் பண்ண சொன்னால் உங்களுக்கே பண்ணிக்கிறீங்களாடான்ற மாதிரிலாம் இருந்தது பார்த்தேன் நான் ஸோ ஒரு ஆயிரம் துப்பாக்கி ஒரு ஐம்பதாயிரம் புல்லட்டு தோட்டாக்கள் ஒரு அஞ்சு லாரி ரத்தமா இருக்குது இன்றைக்கி சினிமா அப்படின்றத வந்து நான் சொல்லலை நான் ஆரம்பிச்சு நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இருக்காங்க அது நல்ல விஷயம் அது சரியான களமாக தான் இருக்குது மனநல காப்பாற்றுக்கப்புன்ற வரைக்கும் போயிடுச்சு அந்த கண்டென்ட் ஸோ அந்த வகையில் அது திரும்பி சினிமா பேசுன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இப்போ நான் இந்த அரணம் இந்த இருபத்தைந்தாவது நாள் இந்த மேடை என்பதை எனக்கு மேலே ஏறும்போது சொன்னாங்க சார் தயவு செஞ்சு நீங்கள் வந்து நல்ல விஷயம் நல்லதை மட்டும் பேசிவிட்டு சத்தமில்லாமல் இறங்கிடுங்க போதும் போதும் அப்படின்னாங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் வெறும் சிரிப்பு தான் கொடுத்தேன் அப்படி பண்ண முடியாது ஏன்னா நான் ஏறும்போது ஆடிலாச்சில் சொன்னேன் நான் இதுல என்ன வந்தாலும் ஏத்துக்கிறதுக்கு தோற்றாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகத்தான் அந்த மேடையில சொன்னி ஜெயிச்சு நிற்கும் போது அந்த சொல்ல வேண்டியிருக்கு இன்னைக்கு இதுக்கு ரொம்ப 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 முக்கியம் இந்த இடத்துல நான் வணங்க வேண்டியது பத்திரிகையாளர்கள் தான் ரொம்ப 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 நன்றி நீங்கள் அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு போலனா எனக்கு தெரியும் நான் அந்த பேசி முடிச்சு வந்தபோது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பத்திரிகையாளர்கள் வந்து கரங்களை கொடுத்து சூப்பரா சார்னு சொன்னீங்க இதுதான் விஷயம் ஒரு நல்ல எழுத்தாளனுக்கு ஒரு நல்ல கலைஞனுக்கு ஒரு நல்ல பத்திரிகையாளனுக்கான நேர்மை அதுதான் அது என்னவோ அதை நீ சரியாக பேசுகிறையா அப்படின்னு சொல்லி என்னை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துனீங்க அதே மாதிரி அதை கொண்டு போய் சேர்த்தீங்க இந்த பிரச்சனைகளை அது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம் இப்போ நான் வந்து என்ன நடந்ததுன்னு ஒரு ஒரு ஐடியா புது தயாரிப்பாளர்கள் சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறேன் இந்த விஷயத்தை ஏன்னா இந்த பாராட்டுகள் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு பேசுறதை விட அது ப பண்ணிட்டோம் எப்படி பண்ணோன்றதை சொன்னால் எனக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு ப்ரொடியூசருக்கும் ஒரு ட இயக்குநர்களுக்கும் உதவும் நினைக்கிறேன் ரொம்ப சிம்பிளுங்க என்னைக்குமே ஒன்று தான் நிச்சயம் கண்டென்ட் என்னைக்குமே ஜெயிக்குதுங்க கண்டிப்பா கண்டன்ட் ஜெயிக்குது அதை மட்டும் சரியா செய்யலைன்னா போச்சு எனக்கு தெரிந்து நான் இப்ப கதை கேட்டு ஒரு நிறைய கதைகள் கேட்க ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து அவர் கதை கேட்டா போதுன்றாங்க ப்ரொடியூசர்ஸ் நான் அது தொடர்ந்து அது இருக்குதுன்னு நான் பாக்குறேன் ஹீரோ கதை கேட்டா போதும் நாங்க அவர் காலிச்சிட்டு இருக்கா அவர் கதை கேட்டாரா எனக்கு ஓகேன்னு சொல்ற தயாரிப்பாளர்களை நான் நான் ஒண்ணுமே இல்லைங்க நானே பாக்குறேன்னா எவ்வளவு பேர் அப்படி வருவாங்க தயவு செஞ்சு கதையை முடிவு பண்ணாம தயவு செஞ்சு ஹீரோ வேணாங்க நீங்க கதை தான் ஹீரோ கதை தான் காப்பாத்தது போன வருஷம் அதான் பண்ணிருக்கு சினிமா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் கடைசி வரைக்கும் ஜெயிச்சிருக்கு கதவுல படம் தான் ஜெயிச்சிருக்கு நீங்கள் முன்னூறு கோடி கொடுத்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க அன்னைக்கு அது ரொம்ப தெளிவாக இருக்குது அதை இப்போ வரைக்கும் பார்த்தோம் இந்த சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அதை வந்து நிரூபிக்கிது ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க ஆடியன்ஸ் ரொம்ப க்ளியராக இருக்காங்க எனக்கு இதுதான் வேணும் அது சின்ன பட்ஜெட்டாக பெரிய பட்ஜெட்டாக இல்லை நல்லா இருந்தால் இருக்கு நல்லா போகடா அப்படின்னு போய்கிட்டே இருக்கான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அதனால் தயவு செஞ்சு தயாரிப்பாளர்கள் நான் அரணத்தில் பார்த்தது என் கூட வந்த படங்கள் எல்லாம் ஜெயிச்சிருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன் ஆனால் என் கூட தாண்ட முடியல அப்படின்றது எனக்கு என்னென்னு சொல்ல தெரியல பொதுவாக நான் சொல்லிடுறேன் கண்டென்ட் மட்டும்தான் அதனால் அரணத்தை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது ஒரு ஒரு தேட்டர்லையும் எல்லா இடத்துலையும் அந்த கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆனதுனால மட்டும்தான் சாத்தியம் அதனால் தயவு செஞ்சு முதல்ல கண்டென்ட்டை இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியிருக்கு ரெண்டாவது படம் பண்ணிட்டோம் ரிலீஸ் பண்ணிட்டோம் ரூமில் உட்காந்தா சத்தியமும் ஒன்றும் பண்ண முடியாது சத்தியம் ஒன்றும் பண்ண முடியாது ஒரு போராளி மாதிரி கட்டேசி வரைக்கும் தெருக்கோடி வரைக்கும் நீங்கள் நின்று தான் படத்தை ரிலீஸ் பண்ணியாகும் நான் செஞ்சேன் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன் இன்னுமே என் படம் போற வரைக்கும் நான் செய்வேன் என் சுற்றி இருக்குள்ள கேட்கறாங்க ஏங்க விட்டுருங்க அப்படிலாம் விட முடியாது ஒரு வேலை செஞ்சிருக்கும் அதை எப்படி விட முடியும் ஒன்னு செய்யணும் இல்லை செய்யக்கூடாது வாழ்க்கையில் ஒரே தத்துவம் தான் செய்ய இல்லை செய்யாது செய்யணும் செஞ்சிடணும் அவ்வளோதான் அந்த வகையில் நான் வந்து சென்னை முழுக்க பயணிச்சேன் நல்லா புரிஞ்சுச்சேன் எனக்கு நாம் நேரடியாக களத்தில் இறங்கும் பொழுது அதோடைய மரியாதை வேறையா இருக்கு ஒரு ஒரு திரையரங்கும் போய் நிற்கும் போது ஒரு ஒரு விஷயத்தையும் அழுத்தி கேட்கும் போது ஏங்க அங்கே பேனர் இல்லை தர்மபுரியில் ஒரு தேட்டரில் பேனர் இல்லை இங்க இங்கேருந்து பேசுகிறோம் போயிட்டு கான்ஃபரன்ஸ்ல போட்டு பேனர் இருக்குமே பேனர் இல்லங்க இப்ப நான் உட்காந்துக்கலாம்ல ஒரு பேனர் தானே அப்படி கூட முடியாது எனக்கு நூற்றுக்கு நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்கில் ஜனவரி அஞ்சு ஒரு திரையரங்கு கொடுத்தாரு அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியம் நான் பேசின பேச்சுக்கு படமே வராதுன்னு நினைச்சேன்னா படமே ரிலீஸ் ஆகாது படமே வர தான் நான் நினைச்சேன் திருவி பார்த்தா பெரிய ஆச்சரியம் அதுதான் நான் பேசிய அறம் அந்தாலும் சரியா தானே பேசுறான் அவனுக்குரிய தேட்டர அப்படின்னு எனக்கு ரிவர்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சு அப்ப அதை சார்ந்து இருக்காங்கல்ல உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் தேட்டர் என்ன பண்ணுறதுன்னு போகிறானோ அவ்வளோ தேட்டர் வந்துருச்சு எங்களுக்கு கேரளா கர்நாடகா எல்லாம் கிடச்சிச்சு எங்களுக்கு அதில் அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் நாம் நேரடியாக களத்தில் இறங்க வேண்டியிருக்குன்றதா இன்னைக்கு நம்ம நான் அதாவது ஒரு அந்த அர அந்த இயக்குநர்களோ அந்த டீமே சொல்கிறேன் தயாரிப்பாளர் டீமே நேராக இறங்கி மக்களை சந்தித்து திரையரங்க சந்தித்து வாசலை நின்னானுங்க நான் வாசலில் படம் விட்டு வெளியே வர இடத்துல ஒவ்வொரு தேட்டர் வாசலையும் நான் போய் நின்றுருக்கேன் பிடிச்சிருக்கீங்களா ஓகேங்களா உங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஃபஸ்ட்டு சென்னை முழுக்க சுற்றுப்பயணம் போனேன் அதில் தான் நிறைய கற்றுக்கிட்டேன் ஓ களத்தில் போய் நின்னால் இன்றைக்கி லைசன்ஸ் உங்கள் படத்துக்கு வரலையே லைசன்ஸ் வரலையா கொடுத்த லைசன்ஸ் எப்படியா வராமல் இருக்கும் ஃபோன் அடி நம்மளால் பிடிச்சி அடிப்பேன் சார் என்ன சார் லைசன்ஸ் வரலன்றாங்க சார் அதனால் இல்லை இவரோட அடிப்பார் எப்படி என்னை சொல்லுவேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு போஸ்டரை வைக்கல பேனர் வைக்கலை சொல்லி தான் அவனு சார் தப்பாக எடுத்துக்காதீங்க சார் நீங்கள் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொன்னீங்க நான் சொல்லிடுறேன் புதுப்படங்கள் தோற்கப்படுவதே இல்லைன்றதை நான் கற்றுக்கிட்டேங்க சத்தியமாக தோக்கலை சத்தியமாக புதுப்படம்லாம் தோக்கலை சின்ன படம்லாம் தோக்கலை தேட்டருக்கு போனால் அந்த புதுப்படத்துக்கான போஸ்டரில் பேனர் நான் எல்லா திரையிறீங்க சொல்லலை ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும் போஸ் அப்போ ஃபோன் பண்ணி சண்டை போடுறேன் பேனர் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்கிறேன் யாரும் அனுப்பி இந்த பாருங்கள் அங்கே பேனர் இல்லை மாட்ட சொல்லுங்கள் மாட்டினா தானே அங்கே தேட்டருக்கு வருவாங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க புதுப்படம் யார் வரப்போறா சரிதானங்க என்னுடைய திரையரங்குகளில் கும்பகோணம் எம்எஸ்எம் திரையரங்குகளில் ஒரு நாள் மட்டும் தொண்ணூற்றி ஆறு டிக்கெட் கலெக்ட் ஆகிருக்கு காலையில் பதினோரு மணி எப்படிங்க அரணம் படத்துக்கு காலையில பதினோரு மணிக்கு தொண்ணூத்தி ஆறு டிக்கெட் கலெக்ட் ஆகும் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தேன் ஒரு நாளாக அந்த படம் ஒரே தேட்டரில் ஓடுது ரொம்ப சிம்பிள் சஸ்டைன் பண்ணது இல்லையா படம் அங்க ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறாங்க போறாங்க வர்றாங்க இப்போ நமக்கு என்ன பிரச்சனை ஒரு படம் நம்ம போட்டிருக்கோம் நம்ம ஒன்றும் பெரிய ஹீரோ படம் கிடையாது இல்லையா ஒரு கண்டென்ட் போய் சேர்ந்து ஒரு வாரம் கழிச்சு தேட்டருக்கு போனா அந்த வாரத்துல படம் இருக்க மாட்டேங்குது அரணம் கிட்டத்தட்ட இந்த நூறு திரைகளில் நம்ப மாட்டீங்க வேறு லெவல் கலெக்ஷன் வந்திருக்கும் இப்போயும் நாங்கள் வெற்றி தான் பெரு வெற்றியை கொடுத்துருக்கோம் என்ன சிக்கல் வந்ததுன்னா சார் உங்கள் படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஆனாலும் அடுத்த வாரம் தூக்குவோம் ஏன் சார் நல்லா தானே சார் போயிட்டுருக்கு படம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் சார் உங்கள் படம் இருக்கும் அடுத்த வாரம் உங்கள் படம் இருக்காது என்ன சார் இருக்காதுன்றீங்க கலெக்ஷன் நல்லா இருக்கே சார் ஒன்றும் பண்ண முடியாது சார் அடுத்த ரெண்டு வாரத்துக்கு பெரிய படம் வந்துருச்சு உங்கள் படத்தை தூக்கிடுவோம் அதாவது நம்ம ஒரு தொழில் செய்வோம் ஒரு டிஃபன் கடை வைக்கிறோம் நல்லா போயிட்டுருக்கு இருக்கு இழுத்து முடிட்டு துணி கடை வைக்கிறோம் நல்லா போயிட்டு இருக்கு அது இழுத்து முடிட்டு வேற ஒரு கடை வைக்கிறோம் அப்புறம் கடைசியில் எதிரமா சொல்கிறோம் ஒரு பிஸ்னஸும் நல்லா நடக்கலங்க ஒன்றுமே வியாபாரமே விலங்கள்னா பயிற்சியக்காரனாலே நம்மலாம் நல்லா இருக்க சினிமாவை யாராவது தூக்குவாங்களா இருக்க சினிமா தூக்கணும் இப்போ நூறு தேட்டர் யாரும் பிச்சுக்குச்சுனா நான் போய் சொல்ல மாட்டேங்க முன்னாடி நான் எப்பவுமே உண்மையை பேசுகிறேன் அந்த நூறு திரையரங்குகளில் நாற்பது திரையரங்கு மேல் நல்லா இருக்கு ஓடி இருக்கு ஆனாலும் ஃபர்ஸ்ட் வீக்கில் நல்ல கலெக்ஷன் வந்துருந்த படம் நூற்றி சில்ற தேட்டர் அப்படியே உடஞ்சிது சண்டை போடுறேன் ஏங்க ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது கலெக்ஷன் டிக்கெட் இருக்கேங்க ஏங்க தூக்குறீங்க நீங்கள் ஹவுஸ் உள்ளே ஆனாலும் நாங்கள் தூக்குவோம் அப்போ எத்தனை படங்கள் ஓடிய படங்கள் ஒரு வாரத்தையும் தூக்கப்பட்டிருக்கோம் உங்களுக்கு இதை புரிஞ்சுச்சா விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிக்கலாங்க அப்போ படத்தை தூக்கிட்டு படத்தை போடுறான் படத்தை தூக்கிட்டு படத்தை போடுறான் அப்போ ஒரு ஒரு வாரம் தூக்கி தூக்கி அடுத்த படத்தை போட்டு சின்ன படம் ஓடுறதே இல்லைங்க படம்லாம் ஓடுறதே இல்லைன்னா இது என்ன மாதிரியான முட்டாள்தனமான ஒரு கான்செப்டாக எனக்கு சத்தியமாக புரியலைங்க அது எப்படி ஓடாது அப்போ ஒரு வாரம் நீ ஒரு நாள் ஓடாட்டி தூக்கு உனக்கு ஒரு வாரம் தான் அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம்னா எங்கேயிருந்து லாபம் எடுக்க முடியும் எப்படி ஜெயிக்க முடியும் அதே கும்பகோணம் எனக்கு நிரூபித்து கொடுத்துருக்கு நான் கலெக்ஷன் கூட அவரை கும்பகோணம் இருபத்தோரு நாள் நின்று ஃபுல் காலை பதினோரு மணிக்கு காட்சி எல்லாத்துலேயும் எனக்கு ஐம்பது இருபதுக்கு மேல நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை ரீ ரிலீஸ் படம் கீரமங்கலம் திரையரங்குல காலை பதினோரு மணிக்கு அறுநூத்துக்கு காட்சி நாற்பது நாற்பத்தஞ்சு டிக்கெட் டெய்லி கலெக்ஷன் ஆகுது மதியம் மாலை இரவு முக்கியமான காட்சி உங்களுக்கு தெரியும் ஷோ நைட் திரிஷாவில் நான் போட்டு ரப்போட்டு வச்சுருக்காங்க சரி போட்டிங்க கும்பல் கூடிருச்சா அஞ்சு பேர் கூட வரலன்னு ஷோ பிரேக் மூணு நாளாக தேட்டர் மூடி கிடக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க மதியம் ஷோ மூடி கிடக்கு சாயந்தரம் ஷோ மூடி கிடக்கு நைட் ஷோ மூடி கிடக்கு காலையில் ஷோ அறநா நாற்பது டிக்கெட்டு அஞ்சு டிக்கெட் கூட வரலன்னு மூடி வச்சிருக்கான் தேட்டர் என்ன கிராம தேட்டரில் திருஷாவில் நான் இந்த பார்ப்பனா ஏற்கனவே அக்கோ மேன் கதை அது நான் தேட்டருக்கே பேசுகிறேன் ஏங்க எங்கள் படத்தை ஆறு மணிக்கு மாற்றி கொடுங்க ஒரு ஷோ தான் போட்டிருக்கீங்க பதினோரு மணிக்கு வர ஆறு மணிக்கு மாற்றி கொடுத்தீங்கன்னா நூறு டிக்கெட் வரலன்னா நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்ற வரைக்கும் பேசுகிறேன் போட முடியாது சார் என்ன போட முடியாதுங்கிறீங்க மாற்றி கொடுங்க டைத்தை மட்டும் மாற்றி கொடுங்க பேர் வரலனா நீ சொன்னியா வரலன்னு என்னை கேளுங்க நான் கேட்குறேன் அப்படிலாம் மாற்ற முடியாது சார் மூடி தான் வச்சிருக்கீங்க அப்படிதான் சார் முடியப்போம் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் முதல் நாள் மேடையில் நான் சொன்னேன் சினிமாவை சினிமாக்காரர்களே அழித்து கொண்டிருக்கிறார்கள் சொன்ன உண்மையா இல்லையா இப்போ சொல்லுங்கள் சாட்சியோட தானே நான் பேசுகிறேன் திரிஷாலா நாயனாரா ஓடல மூடி வச்ச தேட்டர்ல ஓடிட்டு இருக்கிற அரணத்துக்கு நாற்பது டிக்கெட் வந்தாலும் நீ மாத்திக் கொடுக்க மாட்டேன்ற அரசியல் என்ன அரசியல் யார் கையில இருக்கு அப்ப தேட்டர் ஓனர் கேட்டா எனக்கு தெரியல சார் அவர்கிட்ட பேசுகின்றாங்க அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுன்றாங்க அது எங்கேயோ போய் ஏதோ ஒரு முட்டுச்சந்தை போய் நிற்குது உங்களுக்கு புரிதுங்களா இதுக்குள்ள இந்த இந்த இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்கு சண்டை போட வேண்டியிருக்கு ஏன்னா இப்ப நான் இப்பயும் பேசிட்டு இருக்கிறது நான் ஜெயிச்சிட்டு எங்க போங்க நான் உட்காந்துக்கலாம் இல்ல விஷால் ஒரு வார்த்தை பேசினார் நாலு கோடி கீழே படம் பண்ணாதீங்க எல்லா ப்ரொடியூசரும் ஊரு கோடி பேருங்கனாரு அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பதில் சத்தியமா கிடையாது என் இடத்துல குப்பை இருக்கு அழுக்கு இருக்குன்னா இடத்த காலி பண்ணிட்டு போவேன்னா இடத்த சுத்தம் பண்ணுவேனா எவன் இடத்தை சுத்தம் பண்ணி அதை கோவிலாக மாற்றுகிறானோ அவன் தான் மேன்மையாளன் இங்க குப்பை இருக்கு நடத்த வீட்டுக்கு போயிடுவா அங்க குப்பை நடத்த வீட்டுக்கு போயிடுவா நாளைக்கு ஒன்னே வெளியே போடுவான் எங்க போனி தான் வாங்கி உண்ணுகிற சோருக்கு உண்மையா இருக்கணுமா இல்லையா சினிமா பண்ணாத வீட்டுக்கு போய்ட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வராத வீட்டுக்கு போய்ட்டு நீ அந்த காசை வேற இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நீ எப்படியா சினிமா பண்ற என்ன நியாயம் அது எந்த எந்த வகையில சொல்ல முடியும் அந்த வார்த்தைய தலையில ஃபேன் விழுந்துடும் படுத்து தூங்க முடியுமா தூங்காம இருக்க முடியுமா ரோட்டில் போனா வண்டிலாம் எடுச்சிடும் ஒரு ரோட்டில் போகாமல் இருக்க முடியுமா சினிமாவில் பிரச்சனை இருக்க தான் செய்யும் சினிமா பிரச்சனையை சரி செய்து அதை மேம்படுத்துவது தான் நம்மளோட நோக்கம் எனக்கே வழினா நான் ஒரு பாடல் ஆசிரியனா கமிட் பண்ணியிருந்த மூணு படத்தோட ப்ரொடியூசர் ஆஃபீஸை முடிக்க போயிட்டாங்க நல்லா வச்சு பாருங்க மூணு ப்ரொடியூசர்ஸ் ஆபீஸ் மூட்டை போயிட்டாங்க சினிமா பணம் வரும்போது வரான் இது காசு வருமா என்னன்னு தெரியல ஏதோ பேர் கிடைக்கும் இது சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு பாட்டு போச்சு நான் ஒரு சின்ன புள்ளி பாட்டுல அப்ப யோசிச்சு பாருங்க அதுல எத்தனை நல்ல படங்கள் இருக்கும் அதுல ஒரு ஒரு கிடா இருந்திருக்கும்ல அதுல ஒரு அயோத்தி இருந்திருக்கும்ல அதுல ஒரு லவ் டு இருந்திருக்கும்ல அந்த டைரக்டர் ரோட்டை நிக்கிறான்ல இவரு பேசிட்டு போயிட்டா அப்படி அப்படி பண்ணக்கூடாது ஏன்னா அது சாத்தியம் தான் பேசிட்டு இருக்கேன் அந்த பிரச்சனை களைவதற்கு வாய்ப்பு பேசுறேன் தயவு செய்து என்னுடைய அன்பு நிறை புதிய தயாரிப்பாளர்கள் தயவு செய்து நீங்கள் தயங்கவே வேணாம் நான் இந்த மேடையில சாட்சி வச்சிட்டு சொல்றேன் அரண் இருபத்தி நாள் முடிச்ச படத்தை வச்சுட்டு சொல்றேன் படம் பண்ணுவாங்க நீங்க சினிமா பண்ணுவாங்க நல்ல கான்செப்ட் நல்ல கதையை மட்டும் தேர்வு செய்யுங்க ஆனா கட்டேசி நிமிஷம் வரைக்கும் நீங்க தேர்வுல நின்று சண்டை போடுறதுக்கான தைரியமும் துமர உங்களுக்கு இருக்கணும் அது மட்டும் நீங்க வச்சுட்டு சினிமா பண்ணுங்க எப்படி உங்களுக்கு சினிமா தோக்குறீங்க நான் பாக்குறேன் சாத்தியமே கிடையாது இறங்கி நான் போராட வேண்டியிருக்கு செஞ்சா நடக்கும் சண்டை போடணும் நம் உரிமையை நாம் சண்டை போட இடத்துல தான் எனக்கு இருக்கும் இந்த அரசியல் இந்த சிக்கல் இந்த பிரச்சனை பேசப்பட்டாச்சு இனியும் பேசப்படும் இப்பயும் சொல்றேன் அரணம் முடிஞ்சிருச்சு அடுத்த படம் இதனால எனக்கு கிடைக்கலாம்னு பரவாயில்ல அடுத்த படம் எனக்கு நடிகை வாய்ப்பு கொடுக்கலாம்னு பரவாயில்ல அடுத்த படம் நீ பண்ணவே கூடாதா போடான்னு என்ன துரத்தினாலும் பரவாயில்ல நான் பேசுவேன் நான் எனக்கு தவிர எனக்கு பின் வரக்கூடிய தயாரிப்பாளருக்காகவும் எனக்கு பின் இருக்கக்கூடிய இந்த சினிமா நல்லா இருக்காக நான் பேசிட்டே இருப்பேன் இப்பயும் சொல்றேன் சின்ன படங்கள் தோற்கவில்லை தோற்கடிக்கப்படுகிறது நீ மூணு வாரம் கும்பகோணம் எம்எஸ்எல நிறுத்தின அரணத்தால கலை பண்ண முடியுதுன்னா என் படம் நூறு தேட்டர் நின்று தான் என்ன நடந்திருக்கும் இவ்வளவுதான் சாட்சி ஒரு படம் சாட்சி எனக்கு ஒரு ஒரு தேட்டர் சாட்சி என் படத்தை அத்தனை தேட்டரையும் நிறுத்தி இருந்தா கலெக்ஷன் ஆகலையா நீங்க தூக்கிடுங்க கேட்கவே வேணாம் கலெக்ஷன் ஆகிற தேட்டர்ல இருந்து உங்களை யார் தூக்க சொல்றா ஓடிட்டு இருக்கிற தேட்டர் ஏன் படத்தை தூக்குறீங்க கலஷ் ஆரத்திய படத்தை தூக்குறீங்க அப்ப அந்த ஐம்பது தேட்டர்லையும் எனக்கு அந்த நூறு தேட்டர் எனக்கு கண்டினியூ ஆயிருந்ததுன்னா எனக்கு என்னோட கலெக்ஷன் என்ன இருந்திருக்கும் என்னை என்ன நம்பி ஒரு ஐம்பது பேர் நடிச்சிருக்காங்க ஒரு ஐம்பது பேருக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன் அத்தனை புது கலைஞர்களுக்கான வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் என் தயாரிப்பாளர் நல்லா இருக்கும் இன்னொரு பத்து படம் வந்திருக்கும் இப்பயும் நான் தான் இருக்கேன் நான் பெரிய காசை சொல்றேன் பெரிய காசு இதில் இருக்குன்னு சொல்றேன் இன்னைக்கும் மூணாவது இன்னைக்கு நியாயப்படி உங்களுக்கு சொல்றேன் அரணம் இருபத்தஞ்சு இல்லை இன்னைக்கு அரண் முப்பதாவது நாள் நியாயப்படி அன்னைக்கு முப்பது கொண்டாடணும் இன்னைக்கு முப்பதாவது நாள் இன்னைக்கு இன்னைக்கும் தேட்டர் ஓடிட்டு தான் இருக்கேன் என் படம் நாளையில இருந்து தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது எனக்கு அவரு ஐம்பது எனக்கு சொல்றாரு அது எனக்கு தெரியாது நான் அது போற வரைக்கும் நான் உழைப்பேன் நான் நேரா பேசுறேன் போஸ்டர் ஓட்டியாச்சான்னு கேட்கறேன் களத்துல நிக்கிறாங்களா பசங்க கேட்கறேன் தேட்டர் ஒன்னு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க ஏய் இவன் உடம்பட்டான் உள்ள இருக்கியா நம்ம வந்து படத்தை வாங்கிட்டு இல்லை போஸ்டரை தூக்கி சுருட்டி மூடையில் போட்டு கையை கட்டி தான் இவரு ஃபோன் பண்ணுறானே போஸ்டர் ஓட்டிட்டியா பேனரை மாட்டினியா ஆள் பத்து பேர் இருபது பேர் வருவான் நீ டிக்கெட் போடு ஏன் படத்தை போட மாட்டேற அப்படின்னு சண்டை போடுறாங்க போது வேலை நடக்குது இல்லை அப்ப நான் படம் எடுத்தா போதாது இறங்கி வேலை செய்யணும் அப்படி இறங்கி வேலை செய்தது சாட்சி தான் அரணம் இந்த வெற்றி அதுதான் அதனால் தயவு செய்து இந்த இந்த அரணம் படத்தை சாட்சியாக வைத்துக்கொண்டு என்னுடைய புதிய தயாரிப்பாளர்கள் என்னுடைய புதிய இயக்குநர்கள் அந்த டீம் தயவு செய்து ஒரு விசால் சொன்னதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு தயவு செஞ்சு படம் பண்ண வாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் அதுல ஒன்று நெருப்பு மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும் நல்ல கதை இருக்கணும் ரெண்டாவது அதை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஓடுறதுக்கான திமுறும் தைரியமும் உங்களுக்கு மட்டும் இருந்துட்டா நிச்சயமாக எல்லா படமும் ஜெயிக்கும் அந்த வகையில் இன்று அரணம் அதற்கான அடையாளமாய் சாட்சியாய் நிற்கிறது அவ்வளவுதான் ஒரு உழைப்பும் கண்டன்ட்டும் இருந்தால் இது சாத்தியம்ன்ற ஒரு விஷயத்த அரணம் வந்து செய்து கொடுத்துருக்கு மீண்டும் மீண்டும் உரக்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் முதல் இருபத்தைந்து நாள் வெற்றி படம் நான் சொல்லிட்டு தான் இருப்பேன் நான் சொல்லதுன்னா நீங்கள் வேறு படத்தை சொல்லிவிடுவீங்கன்றதுனால சொல்லிகிட்டே இருப்பேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த கிட்டத்தட்ட நான் நாலு தூரம் மேடையடை பத்திரிக்கை வந்துட்டேன் கேட்கல ஏன் அந்தாலும் வந்துகிட்டே இருக்காரு நீங்கள் சத்தியமாக கேட்கல ஒவ்வொரு முறையும் அரவணைக்கிறீங்க நான் வந்து இறங்கி வரும்போது அவ்வளோ பாசம் தெரியுங்க ஒரு எழுத்தாளனை ஒரு சக எழுத்தாளன் கொண்டாடுவது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எவ்வளோ பேர் சொன்னீங்க நீ சொன்னது உண்மைங்க பத்திரிக்கையாளரே கை கொடுத்தாங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் கண்டுபிடிக்க முடியலைங்க எவ்வளோ நேர்மையாக இருக்காங்க பாருங்கள் எவ்வளோ அன்போடு இருக்காங்க பாருங்கள் ஒரு கலைஞன் பேசுகிற உண்மையை கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்க என் படத்துக்கு எந்த ப்ரமோஷன் இல்லைங்க இப்பயும் சொல்றேன் அரணம் படத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னதான் பெரிய நடிகர் நடிகை கிடையாது பெரிய தயாரிப்பாளர்கள் கிடையாது பெரிய டெக்னீஷனின் கிடையாது என் கூட பத்திரிகையாளர்கள் நீங்க இருந்தீங்க அதுதான் உண்மை சொன்னதை கொண்டு போய் சேர்த்தீங்க முதல்ல நம்ம சொன்னது சேரணும்ல அதற்கப்புறமா நான் என்னுடைய தமிழ் திரைப்பா கூட அன்பர்களுக்கு நான் பெருத்த நன்றியை சொல்லுறேன் ஒரு பாடலாசிரியர் பயிற்சியில் ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் வழியாக நான் தான் பாட்டுகளை கற்றுக்கிட்டு வந்தேன் சம்பாதிக்கிறேன் பத்தாவது ஒரு பத்து பேர் உருவாக்கணும்னு ஒரு விஷயத்தை செஞ்சு நீங்கள் படம் பண்ணுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுக்கான வாய்ப்பில் உருவாக்கி ஒரு ஒரு ஏரியாலையும் நான் அந்த போஸ்டரை போய் பார்த்தது அந்த லைசன்ஸுக்கு சண்டை போட்டதெல்லாம் என் பசங்க தான் இந்த இடத்துல என் பசங்களுக்கு நான் என் மனதாரனுடைய நன்றியை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் என் தொழில்நுட்ப கலைஞர் எல்லாருக்கும் நன்றி இதை மிகச் சிறப்பாக செய்து கொடுத்துருக்கக்கூடிய என்னுடைய ம மரியாதைக்குரிய அன்பு நிறை மனைவி புவன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தருறதுல தெரிவிச்சுக்கிறேன் கூட நின்னாப்புல கடைசி வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் நிற்கிறாப்புல எனக்கு தெரியும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது அண்ணே வாங்கண்ணே ஜெயிக்கணும் நீங்கள் அண்ணே நீங்கள் ஜெயிக்கணும் வாங்கண்ணே செய்வோண்ணே செய்வோண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு எளிய கலைஞனை மேலேத்தி வச்சுருக்கீங்க ஒரு எளிய கலைஞனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க ஒரு எளிய கலைஞனுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க இது இப்போ நான் இன்னும் மேலே ஏற ஏற இதை நான் இன்னும் உறக்க பேசுவேன் இன்னும் இந்த அறம் பேசுவேன் இன்னும் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசிட்டு தான் இருப்பேன் என்னை வீழ்த்தினாலும் என்னை நிறுத்தினாலும் என் நிலை இதுவாதான் இருக்கும் என் தமிழ் எனக்கு அதைத்தான் தந்திருக்கிறது நான் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் என்னுடைய இனம் என்னுடைய மொழி என்னுடைய உணர்வு மாற அந்த வகையில் கடைசி வரை இந்த சினிமாவை நான் நேசிக்கிறேன் அந்த சினிமா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த நல்லா இருக்கிறதுக்காக நான் என்னவெனா செய்வேன் அரணம் வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி